வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு பெரிய வரலாற்று பக்கத்தை புரட்டி பார்க்க போறோம்.
வணக்கம்.
நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொண்ட சி எஸ் நவரத்னம் எழுதிய tamil அண்ட் சீலோன் என்ற புத்தகம்தான் எங்கட ஆதாரம்.
ம்.
இந்த புத்தகம் இலங்கை என்ற கதை நாங்கள் வழக்கமாக கேள்விப்படுற விஜயன் என்ற வருகையோடு தொடங்கையல்ல, அதுக்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னமே இஞ்ச தமிழர் என்ற கதை தொடங்கிட்டது என்று ஆணித்தரமாக சொல்லுது.
ம்.
வாங்கோ, இதன்ற ஆழத்துக்குள்ள போய் பார்ப்போம்.
ஓம், இந்த புத்தகத்தின்ற நோக்கமே அதுதான். ஆசிரியர் முன்னுரையிலேயே தெளிவா சொல்றார்.
என்னண்டு?
இலங்கை வரலாற்றுல தமிழரின்ற பங்களிப்பு என்பது பலராலையும் கண்டுகொள்ளப்படாம விடப்பட்ட ஒரு பெரிய வெற்றிடம். அதை நிரப்புறதுதான் என்ற வேலைண்டு.
ஓ, அப்போ இது ஒரு மாற்று வரலாற்று முன்வைக்கிற முயற்சி.
மாற்று வரலாறு என்பதை விட விடுபட்ட பக்கங்களை சேர்க்கிற முயற்சி என்று சொல்லலாம். அதாவது தமிழர்கள் இஞ்ச பிறகு வந்த ஆட்கள் இல்ல, விஜயன் வாரத்துக்கு முன்னமே ஆழமாக வேரூன்றிய ஒரு நாகரிகம் இஞ்ச இருந்திருக்கு என்றதுக்கான சான்றுகளை தான் அவர் வரிசையா அடுக்கி கொண்டு போறார்.
சரி, அப்போ அந்த புத்தகத்தின்ற மையமான அந்த பெரிய வாதத்திலிருந்தே தொடங்குவோம்.
சரி.
அதாவது தமிழர்களுக்கும் இலங்கைக்குமான தொடர்பு விஜயன் என்ற வருகையோட தொடங்கல்ல என்றது.
ம்.
இந்தியாவிலிருந்து வெறும் முப்பது மைல் தூரத்தில் இருக்கிற ஒரு தீவை தினமும் கடலுக்கு போற ஜனங்கள் பார்க்காம இருந்திருப்பாங்களா என்று சேர்போல் பீரிஸ் கேட்டது இந்த புத்தகம் நினைவுபடுத்துது.
ஓம், அது ஒரு மிக முக்கியமான தொடக்கப்புள்ளி.
அது வெறும் தர்க்கம் இல்ல, அதுக்கும் மேலே என்று சொல்றார் போல.
நிச்சயமா. வெறும் அனுமானத்தோட அவர் நிறுத்திக் கொள்ளல, அதுக்கான சில உறுதியான சான்றுகளையும் முன்வைக்கிறார்.
என்ன மாதிரி சான்றுகள்?
இதுல முக்கியமானது தொல்பொருள் சான்றுகள். பொம்பரிப்பு பகுதியில அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஈமத்தாழிகள்.
ஈமத்தாழிகள் என்றா இறந்த ஆட்களை புதைக்கிற பெரிய பானைகள் தானே?
அதேதான். அந்த பானைகள் தென்னிந்தியாவில ஆதிச்சநல்லூரில கிடைச்ச தாழிகளோட அச்சசலா ஒத்துப்போகுதாம்.
ஒரு நிமிஷம், அப்போ ஒரே மாதிரியான பானைகள் கிடைச்சிருக்கு. இதிலிருந்து அவர் என்ன சொல்ல வரார்? இது ரெண்டு இடத்துக்கும் இடையில வியாபாரம் நடந்திருக்கு என்று அர்த்தமா, அல்லது ஒரே மக்கள் கூட்டம் ரெண்டு இடத்துலயும் வாழ்ந்திருக்கு என்று அர்த்தமா?
மிகச் சரியான கேள்வி.
ஏனெண்டா அது ரெண்டும் வேற வேற வாதங்கள்.
ஆசிரியர் இத வெறும் வர்த்தக பரிமாற்றமா பாக்கல. ஒரே மாதிரியான ஈமச்சடங்குகள், ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை இருந்த ஒரு பொதுவான கலாச்சார பரம்பரைய காட்டுறதா அவர் வாதிடுறார்.
ஓ, அப்போ இது வெறும் பொருட்கள் கைமாறின விடயமில்லை.
இல்ல, விஜயன் வாரதுக்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னமே பாக்கு நீரிணைக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே பண்பாட்டோட சனம் வாழ்ந்திருக்கின்றதுதான் அவரின்ற பார்வை. இது ஒரு பெரிய வரலாற்று திருப்பம்.
இது உண்மையாவே கதையின்ற தொடக்கத்தையே மாத்தி போடுற ஒரு விஷயம். அப்போ இந்த கலாச்சார பரிமாற்றத்துக்கு வர்த்தகம் ஒரு பெரிய காரணமா இருந்திருக்குமல்லோ?
நிச்சயமாக.
அந்த பழைய துறைமுகங்கள் பற்றி என்ன சொல்றார்?
ஓம், மாந்தை துறைமுகம், அதாவது அந்த காலத்துல மகாதித்த என்று சொல்லப்பட்ட இடம், ஒரு உலகளாவிய வர்த்தக மையமா இருந்திருக்கு.
உலகளாவிய மையமாவே இருந்திருக்குதா?
ஆமா, இது வெறும் உள்ளூர் சந்தை இல்ல, கிழக்கையும் மேற்கையும் இணைக்கிற ஒரு பெரிய சந்திப்பு மையமா இருந்திருக்கு.
தமிழர்கள் இத பயன்படுத்தி உலகத்தோட வர்த்தகம் செய்திருக்கணும்.
அதுக்கு என்ன சாட்சி?
அங்க ரோம பேரரசின்ற நாணயங்கள் ஏராளமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ரோம நாணயங்களா? அப்போ இது வெறும் தென்னிந்தியாவோட நடந்த வியாபாரம் இல்ல.
இல்ல.
நாங்க நினைக்கிறத விட பல மடங்கு பெரிய ஒரு உலகளாவிய வலையமைப்பின்ற ஒரு பகுதியா இலங்கை இருந்திருக்கு. அதுவும் தமிழர்களால இயக்கப்பட்டு. அப்படிதானே?
சரியாக சொன்னீங்க. இதுதான் அந்த புத்தகத்தின்ற முக்கியமான புள்ளி. தமிழர்கள் வெறும் விவசாயிகளாகவோ அல்லது மீனவர்களாகவோ மட்டும் இருக்கல்ல.
ம்.
அவையள் சர்வதேச வர்த்தகத்துல ஈடுபட்ட உலகத்தையே வலம் வந்த கடலோடிகள். இந்த வர்த்தக பின்னணியில தான் இலங்கையென்ற ஆதிக்குடிகளான நாகர்களை பற்றியும் அவர் ஒரு வித்தியாசமான கோணத்துல பாக்குறாரு.
நாகர்கள் பற்றி பேச எனக்கு எப்பவுமே ஒரு மர்மமான உணர்வு வரும். வெறும் பழங்குடிகள் என்றுதான் நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த புத்தகம் அவைகளை வேற மாதிரி காட்டுது போல.
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யம். நாகர்கள்ன்றவ நாகதீபம், அதாவது இன்றைய யாழ்ப்பாண குடாநாட்டிலையும் தீவின்ற மற்ற பகுதிகளிலையும் வாழ்ந்த ஒரு பழம்பெரும் நாகரிகம் படைத்த தமிழ்குடி என்று இந்த நூல் சொல்லுது.
ஒரு நாகரீகமாகவே சொல்லுதா?
உம் அவைகள் வெறும் காடுகளில வாழ்ந்த ஆட்கள் இல்ல, சிறந்த கடலோடிகளாக, வர்த்தகர்களாக தமக்கென்ற ஒரு சமூக அமைப்போட வாழ்ந்திருக்கணும். அவைகளும் இந்த உலகளாவிய வர்த்தகத்தின்ற ஒரு பகுதிதான்.
அப்போ நாங்கள் இங்க பார்க்கறது வெறும் குடியேற்றங்கள் இல்ல, ஒரு முழுமையான நாகரிகம், வர்த்தகம், நகரங்கள், மக்கள் என்று எல்லாம் இருந்திருக்கு.
ம் ஒரு ஸ்திரமான கட்டமைப்பு.
அப்படியானால் அவைகளுக்கு ஆழமான சமய நம்பிக்கைகளும் இருந்திருக்கும் இல்ல? அந்த கோயில்கள் என்ற கதை என்ன? கோணேஸ்வரம் பற்றி இந்த புத்தகம் என்ன ஒரு சித்திரத்தை தருகுது?
நிச்சயமா. ஒரு நாகரிகத்தின்ற ஆணிவேரே அதின்ற சமய நம்பிக்கைகள் தான். கோணேஸ்வரம் கோயிலை பற்றி பேசேக்க இந்த புத்தகம் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டை சுட்டி காட்டுது.
என்ன முரண்பாடு?
ஒரு பக்கத்துல வைபவமாலை என்ற பின்னாளில, அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்ட ஒரு யாழ்ப்பாண வரலாற்று நூல் விஜய இளவரசன் தான் இந்த கோயிலை கட்டினான் என்று சொல்லுது.
ஆனால் அது பிந்திய காலத்தின் நூல்தானே? அதுக்கு முன்னமே கோயில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு தானே அர்த்தம்?
அதேதான். இந்த புத்தகம் இன்னொரு பக்கத்தையும் காட்டுது. போர்த்துகீசியர், அதாவது பிரிங்கி வந்து இந்த ஆலயத்தை இடிப்பினோ என்றொரு தீர்க்க தரிசனம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னமே ஒரு கல்லில பொறிக்கப்பட்டிருந்ததாம்.
அப்படியா? அப்போ அந்த ஆலயத்தின்ற தொன்மை மிக மிக ஆழமானது.
ஓம். அதோட தட்சிண கைலாய மான்மியம் என்ற புராதன சமய நூல் இலங்கையில இருந்த மூன்று மகா சிவத்தலங்களில கோணேஸ்வரமும் திருக்கேதீஸ்வரமும் முக்கியமானவை என்று குறிப்பிடுறதையும் இந்த புத்தகம் மேற்கோள் காட்டுது. ஆக இது விஜயனுக்கெல்லாம் பல நூற்றாண்டுகள் முற்பட்ட ஒரு கதை.
அப்போ சிவன் வழிபாடு ஒரு பண்பாட்டுத் தொடர்ச்சி என்ற அடையாளமாக இருந்திருக்கு. ஆனால் தமிழர்கள் என்றால் சிவனோட சேர்த்து முருகனையும் பிரிக்க முடியாதல்லோ?
பிரிக்கவே முடியாது.
கதிர்காமத்தின்ற கதை என்ன மாதிரி இந்த புத்தகத்துல வருது?
மிக முக்கியமான கேள்வி. கதிர்காமம், அதாவது கதிர்மலை, குறிஞ்சி நிலத்தின்ற தெய்வமான முருகனின்ற மிக முக்கியமான வழிபாட்டு தலம் என்று இந்த புத்தகம் சொல்லுது.
சரி.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விடயம் என்றால், எல்லாளனை தோற்கடிச்ச பிறகு துட்டக்கைமுனு மன்னனே இந்த கோயிலுக்கு நிலங்களை தானமாக வழங்கினான் என்று ஒரு மரபு வழிச் செய்தி இருக்கிறதாம்.
ஒரு நிமிஷம், துட்டக்கைமுனு மன்னனா? இது நம்புறதுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கு.
ஆமா.
ஒரு சிங்கள பௌத்த மன்னன் ஒரு tamil இந்து கோவிலுக்கு தானம் வழங்குறதா? இது அந்த நேரத்துல இருந்த சமூக நல்லிணக்கத்தை காட்டுதா, அல்லது அந்த ஆலயத்தின்ற சக்தியை அவரும் ஏற்றுக்கொண்டாருன்னு காட்டுதா?
இந்த புத்தகம் அதை அப்படித்தான் பார்க்குது. இது அந்த ஆலயத்தின்ற தொன்மையையும் அதுக்கு இருந்த பெரும் சக்தியையும் காட்டுது.
ம்.
ஒரு மன்னன் எந்த இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அந்த இடத்தின்ற புனிதத்தையும் மக்கள் மத்தியில அதுக்கிருந்த செல்வாக்கையும் மதிக்க வேண்டிய தேவை இருந்திருக்கு. இது மதங்களை கடந்து அந்த பிரதேசம் முழுக்க கதிர்காமத்துக்கு இருந்த முக்கியத்துவத்தை காட்டுது.
சரி, அப்ப நாங்க ஒரு ஆழமான கலாச்சார சமய வேர்களை பற்றி பார்த்துட்டோம். இனிமேல் ஒரு ஸ்திரமான அரசியல் கட்டமைப்பு, அதாவது யாழ்ப்பாண இராச்சியத்தின்ற எழுச்சி பற்றி பார்ப்போம்.
ம் சரி.
இந்த புத்தகம் அது எப்படி தொடங்குது?
இந்த புத்தகம் அடுத்ததா ஒரு பெரிய வரலாற்று கட்டத்துக்கு தாவுது. பதிமூன்றாம் நூற்றாண்டுல ஆட்சிக்கு வந்த ஆரிய சக்கரவர்த்திகள்.
ஆரிய சக்கரவர்த்திகள்.
இஞ்ச ஆரியன் என்ற சொல் ஒரு இனத்தை குறிக்கிற சொல் இல்ல. அது பாண்டிய மன்னர்களோட தொடர்புடைய ஒரு பட்டப்பெயர், ஒரு அரச வம்சத்தின்ற பெயர்.
ஓ, அப்படியா?
கலிங்கமாகன் என்ற வருகைக்கு பிறகு சிங்கையாரியன் என்ற பெயரோட இந்த வம்சம் யாழ்ப்பாணத்துல ஒரு தனி இராச்சியத்தை ஸ்தாபிக்கணும். காலப்போக்குல அவையென்ற செல்வாக்கு தெற்கு பக்கம் வரைக்கும் பரவுது.
இதுல எனக்கு புத்தகத்துல வாசிக்கே உண்மையிலே பிரமிப்பா இருந்த ஒரு சம்பவம், தென்னிலங்கை மேல நடந்த ஒரு படையெடுப்பு.
ஆமா.
யாழ்ப்பாணத்து ராஜா தெற்கு நோக்கி படையெடுத்து போய் தலைநகரை கைப்பற்றி அதோட நிக்காம பௌத்தர்கள் இந்த புனித பொருளையே தூக்கி கொண்டு வந்த கதை. அது வெறும் இராணுவ வெற்றி இல்லதானே?
அது வெறும் வெற்றி இல்ல, அது ஒரு மாபெரும் உளவியல் மற்றும் குறியீட்டு வெற்றி.
எப்படி?
ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டுல யாழ்ப்பாணம் மன்னனான ஆரிய சக்கரவர்த்தி தென்னிலங்கை மீது படையெடுத்து யாப்பகோவா என்ற தலைநகரை கைப்பற்றினார். அதோட சிங்கள மக்களின்ற புனிதத்தின் உச்சமாக இருந்த தந்ததாதுவ, அதேதான், அதை கைப்பற்றி பாண்டிய நாட்டுக்கு கொண்டு போயிட்டார்.
புத்தர் என்ற பல் சின்னம்.
யோசிச்சு பாருங்கோ, ஒரு அரசின்ற ஆன்மாவையே கைப்பற்றின மாதிரி.
உண்மையாகவே.
அந்த நேரத்துல யாழ்ப்பாண இராச்சியம் எவ்வளவு பலம் வாய்ந்ததா, எவ்வளவு துணிச்சலானதா இருந்திருக்கும் என்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
அப்படியான ஒரு பலம் வாய்ந்த இராச்சியத்துல சாதாரண மக்கள் என்ற வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? வெறும் அரசன் போரென்று மட்டுமில்லாமல் சமூக அமைப்பு, பொருளாதாரம் பற்றி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
அது பற்றிய சில தெளிவான சித்திரங்களை தருகுது. இது ஒரு நிலப்பிரபுத்துவ சமூகமாக இருந்திருக்கு. அரசன் உச்சத்துல ஒரு தந்தை மாதிரி பார்க்கப்பட்டிருக்கிறான். ஆனா சுவாரஸ்யமான விடயம் அதின்ற நிர்வாக அமைப்பு.
நிர்வாக அமைப்பு.
ஓ.
ஊர், அதாவது கிராமம் தான் நிர்வாகத்தின்ற அச்சாணியா இருந்திருக்கு.
ஊர் மட்டத்துல என்ன மாதிரி நிர்வாகம் நடந்திருக்கு? எல்லாம் அரசன் என்ற கட்டளைப்படிதானா?
இல்ல, அங்கதான் ஒரு ஜனநாயக அம்சம் இருந்திருக்கு. ஒவ்வொரு கிராமத்திலயும் ஒரு பஞ்சாயத், அதாவது கிராம சபை இருந்திருக்கு.
ஓ.
உள்ளூர் பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாமும் இந்த சபையில தான் தீர்க்கப்பட்டிருக்கு. அதாவது மேலிருந்து அரசன் என்ற ஆட்சியும் கீழிருந்து மக்கள் என்ற பங்களிப்பும் சேர்ந்த ஒரு கலவையான நிர்வாக முறை இருந்திருக்கு.
பொருளாதாரம்
பொருளாதாரம் முழுக்க முழுக்க விவசாயத்தை சார்ந்திருந்திருக்கு. வெள்ளாளர் சமூகம், அதாவது நில உரிமையாளர்களான விவசாயிகள் தான் அந்த இராஜ்யத்தின்ற முதுகெலும்பாக இருந்திருக்கணும்.
அப்போ விவசாயம் முதுகெலும்பென்றா இராணுவ பலம் எப்படி வந்தது?
அதுக்கு தமிழ மறவர் என்ற ஒரு தனியான இராணுவ சாதி இருந்ததாக இந்த புத்தகம் குறிப்பிடுது. இது அந்த சமூகம் விவசாயம் செய்யறதுக்கோ தேவைப்பட்டால் போரிடுறதுக்கோ ஏத்த மாதிரி கட்டமைக்கப்பட்டிருந்ததை காட்டுது.
அப்போ இது ஒரு தன்னிறைவான ஸ்திரமான இராச்சியமாக இருந்திருக்கு.
ஆமா.
அப்படி ஸ்திரமாக இருந்த ஒரு இராச்சியத்தின் இறுதிக்கட்டம் போர்த்துகீசியரோடான போராட்டமாக இருந்திருக்கு. அந்த பகுதி மிகவும் பதட்டமானது, குறிப்பாக சங்கிலி மன்னன் என்ற காலம்.
ஆம், ஏழாம் செகராசசேகரன், அதாவது நாங்கள் சங்கிலியன் என்று சொல்ற மன்னன் என்ற காலம் ஒரு பெரிய திருப்புமுனை. ஆயிரத்து ஐநூற்றி அஞ்சுல போர்த்துகீசியர் கொழும்புக்கு வாராங்க.
ம்.
பிறகு மன்னார் பகுதியில வலுக்கட்டாயமாக கிறிஸ்தவ மத மாற்றங்களை செய்யத் தொடங்குறாங்க. சங்கிலி மன்னன் இத வெறும் மத பிரச்சனையாக பார்க்கல.
அப்போ அவர் எப்படி பார்த்தார்?
தன் இராச்சியத்தின்ற இறையாண்மைக்கு எதிரான ஒரு பெரிய அச்சுறுத்தலாக பார்த்தார். ஒவ்வொரு மதமாற்றமும் தன் எல்லைக்குள்ள உருவாகிற ஒரு போர்த்துகீசிய விசுவாசி என்று அவர் நினைச்சார்.
சொல்லப்போனா ஒரு ட்ரோஜன் ஹார்ஸ் மாதிரி.
சரியா சொன்னீங்க. இதை தடுக்காவிட்டால் தன்னோட இராச்சியத்தையே உள்ளாலிருந்து அரிச்சு போடும் என்று அவர் பயந்ததாக இந்த புத்தகம் விவரிக்குது.
அந்த பயத்தின்ற விளைவுதான் மன்னாரில நடந்த அந்த படுகொலையா? அது ஒரு சோகமான சம்பவம். அதை இந்த புத்தகம் எப்படி பாக்குது?
ஆயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சங்கிலி மன்னன் மன்னார் மீது படையெடுத்து மதம் மாறிய அறுநூறுக்கும் மேற்பட்ட கடையரின மக்களை கொன்றதாக நூல் கூறுது. ஆனால் ஆசிரியர் இதை ஒரு மதவெறிச் செயலாக பார்க்காமல்
ஒரு அரசியல் நடவடிக்கையாக பார்க்கிறார்.
ஓம், தன் இராச்சியத்தை காப்பாற்ற ஒரு மன்னன் எடுத்த தற்காப்பு நடவடிக்கை என்று அவர் வாதிடுறார். அந்த காலத்துல ஐரோப்பாவில நடந்த மத போர்களோட ஒப்பிட்டு இது தன் இருப்பை காக்க நடந்த ஒரு போராட்டம் என்று சித்தரிக்கிறார்.
இது ஒரு துணிச்சலான வாதம். ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தால் இது ஒரு பெரிய தந்திரோபாய பிழை இல்லையா?
எப்படி சொல்றீங்க?
இந்த ஒரு சம்பவம் தானே போர்த்துகீசியர்களுக்கு யாழ்ப்பாணத்தின் மீது முழு அளவிலான படையெடுப்பை நடத்த தேவையான ஒரு தார்மீக காரணத்தை கொடுத்தது. அதை ஆசிரியர் ஏற்றுக்கொள்றாரா?
அது மிக முக்கியமான ஒரு கேள்வி. நீங்க சொல்றது சரி. இந்த நிகழ்வு தான் போர்ச்சுகீசரின்ற கவனத்தை யாழ்ப்பாணத்தின்ற பக்கம் முழுமையாக திருப்பியது.
அப்போ விளைவுகள் பாதகமாகத்தான் முடிஞ்சது.
ஆமாங். இந்த புத்தகத்தின்படி இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை என்றாலும் அதன் விளைவுகள் இராச்சியத்துக்கு பாதகமாகவே முடிந்தது.
பல வருட போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுல டாம் கான்ஸ்டன்டினோ தி பிரெகான்சா தலைமையிலான போர்த்துகீசிய படை யாழ்ப்பாணத்தின் மீது படையெடுத்தது.
ம்.
சங்கிலி மன்னன் வீரமாக போராடினாலும் கடைசியில ஒரு உடன்படிக்கைக்கு வர நிர்பந்திக்கப்பட்டார். அதுதான் வீழ்ச்சியின்ற ஆரம்பம்.
அப்போ அதுக்கு பிறகு இராச்சியம் முற்றாக விழுந்து விட்டதா?
இல்ல, ஒரு தற்காலிகமான பின்னடைவு தான். ஆனாலும் போர்த்துகீசியரின்ற பிடி இறுக்கமாகிட்டது. இறுதியாக ஆயிரத்தி அறுநூத்து பத்தொன்பதுல கடைசி மன்னனான சங்கிலி குமாரன் கைது செய்யப்பட்டு
கோவாவில தூக்கிலிடப்பட்டார்.
ஓம். அதோட பல நூற்றாண்டுகளாக தழைத்தொங்கிய யாழ்ப்பாண இராச்சியம் முடிவுக்கு வந்தது. ஒரு யுகத்தின் முடிவு.
அப்போ இந்த நீண்ட பயணத்திலிருந்து நாங்கள் என்ன எடுத்துக்கொள்ளலாம்? ஆதித்திராவிட வேர்களில தொடங்கி விஜயனுக்கு முற்பட்ட நாகரிகம், ஒரு பலம் வாய்ந்த இராச்சியத்தின்ற எழுச்சி, அதன்ற வீழ்ச்சி வரைக்கும் ஒரு தொடர்ச்சியான கதையை நீங்கள் தந்த இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, தமிழர் என்ற கதை இலங்கையின் வரலாற்றுல ஒரு இடைச்செருகல் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான நீரோட்டம் என்று காட்டுது.
சரியாக சொன்னீங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விடயம் என்றால், தமிழர் வரலாற்றை வெறும் தென்னிந்திய படையெடுப்புகள் என்ற கதையாக பார்க்காமல், இந்த தீவின்ற ஒரு அங்கமாகவே, இந்த மண்ணின்ற கதையாகவே ஆசிரியர் விவரிக்கிறார்.
ஹம்.
பண்டைய துறைமுகங்கள் முதல் இடைக்கால அரசியல் வரை இலங்கையில ஒரு தனித்துவமான தொடர்ச்சியான tamil நாகரிகம் இருந்ததற்கான ஒரு பலமான வாதத்தை இந்த நூல் முன்வைக்குது. இது வரலாற்றை நாங்கள் பார்க்கிற கண்ணோட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குது. இந்த நூல் யாழ்ப்பாண ராச்சியத்தின்ற வீழ்ச்சியோட தனது விரிவான வரலாற்றை முடித்துக் கொள்ளுது. ஒரு சுவாரஸ்யமான கேள்வி எழும்புகிறது. அந்த இராச்சியத்துல விவரிக்கப்பட்ட சமூக கட்டமைப்புகள், அந்த ஊர் சபை, வெள்ளாளர் மைய பொருளாதாரம், குடும்ப உறவுகள் போன்ற பழக்க வழக்கங்கள்
ஓம், அந்த சமூக அமைப்புகள்.
போர்த்துகீசியர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் என்று வந்த காலனித்துவ ஆட்சியின் கீழேயும் அதுக்கு பின்னரும் என்ன மாதிரி தப்பி பிழைச்சி எப்படி உருமாறி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? யோசிச்சு பாருங்கோ.